Hello friends, welcome to my channel. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மீதமான சாதம் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு பார்த்தீங்கன்னா கல் உப்பு இது கூட போட்டு மிக்சியில் ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து நல்ல மாவாக கூழ் மாதிரி இருக்குமா, அப்போ வெறும் பச்சரிசி மாவை கொஞ்சம் இது கூட ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சி நம்ம இப்போ ஒரு இடியாப்பம் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சாதத்தை அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், சூப்பராக பேஸ்டாட்டம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாலு உருண்டை நல்லா அரிசி மாவை போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் நல்லெண்ணெயை தடவிட்டு நம்ம புளியலாம். தட்டில் நல்லெண்ணெய் தடவி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டுங்கிறதுனால நான் இட்லி பானை வைக்கலை, வானலில் ஒரு தட்டு வச்சு வைக்க போகிறேன். இப்போ புளிஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வந்து சூப்பராக பச்சரிசியில் உள்ள இடியாப்பம் கூட புளியறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பூ போல் சாஃப்டாக வந்துச்சு. ஈஸியாக புளிஞ்சிட்டேன். எனக்கு இந்த உரல்னால் கண் வந்து பெருசாக இருக்குது, சில்வரில் சுற்று உரல். அதனால் இதே இது மர அச்சுன்னா பொடியாக இருக்கும். எங்கள் ஊரில் அந்த அச்சு என்கிட்டக்க இல்லை. அதனால் நான் இதில் இடியாப்பம் செஞ்சுருக்கேன். இப்போ வேக வச்சு இதுக்கு ஒரு தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் ரெண்டு போட்டு பால் எடுத்து சாப்பிட்லாம். சூப்பரான டிஃபன். இந்த மாதிரி இடியாப்பச்சில் மிச்சமான மாவை எங்கள் அம்மாலாம் வந்து சின்ன சின்னதாக கொழுக்கட்டை பிடிச்சி வைப்பாங்க. நாமெல்லாம் அப்படி இப்போ வைக்கலாம். பாருங்கள், இடையில இடையில வைப்பாங்க அந்த கேப்பில். அந்த கொழுக்கட்டையில் தேங்காய் ஜீனி வச்சு சாப்பிடுவோம். இல்லை தேங்காய் ஜீனியை போட்டு கூட சேர்த்து வச்சே வேக வைப்போம். அது கொஞ்சம் பிசு பிசுப்பாயிரும். அதனால் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டை. உப்பு கொழுக்கட்டையாகவே வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்கள் அம்மா கொடுத்துருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சு உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். வானல் மேலே இந்த தட்டை வச்சுட்டு இது மேலே நம்ம ஒரு சில்வர் மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ இடியாப்பம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணலாம். பாருங்கள், தேங்காய் கீறி வச்சுருக்கேன். அது கூட ஏலக்காய் ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ வெல்லம் ஒரு சின்ன துண்டு போட்டு இப்போ மிக்சியில் பால் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இடியாப்பம் தொட்டை ஒட்டலை பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இடியாப்பத்தை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான இடியாப்பம் எப்படி பாருங்களேன், பஞ்சு மாதிரி இருக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும் பாருங்கள். பச்சரிசியில் கூட இவ்வளோ சாஃப்டாக வரவே வராது, அந்தளவுக்கு இடியாப்பம் வந்திருக்கு. இப்போ நாலு கொழுக்கட்டையும் பாருங்கள், அதுவுமே நல்லா தொட்டு பாருங்களேன். இந்த பாருங்கள், உப்பு கொழுக்கட்டை தான் சாஃப்டாக வந்திருக்கு கொழுக்கட்டையும். இதுக்கு தேங்காய் பால் வெல்லம் போட்டு ஏலக்காய் போட்டு செஞ்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நைட் டின்னர். இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.